Yazhpanam Vadamarachchi கிழக்கு மணல்காட்டில் 300 ஏக்கர் காணி அபகரிக்கும் முயற்சி பிரதேச மக்களால் முறியடிக்கப்பட்டுள்ளது.
மணல்காட்டு பகுதிக்கு நேற்றைய தினம் வாகனம் ஒன்றில் வந்த தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள மொழி பேசுபவர்கள் தனியார் காணிகள் உட்பட அரசு காணிகள் மற்றும் சமூக காடாக பிரகடனப்படுத்தப்பட்ட சவுக்குமர காடு உட்பட 300 ஏக்கர் காணியை கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுசரணையுடன் அபகரிப்பதற்கு நில அளவை செய்வதற்கு முற்பட்டுள்ளனர். அங்கு காணி அளவீடு செய்வதனை அவதானித்த கிராம மக்கள் உடனடியாக அங்கு சென்று காணியை அளவீடு செய்ய விடாது தடுத்துள்ளனர். சிங்கள மொழி பேசுபவர்கள் மக்களை கடும் தொனியில் மிரட்டும் வகையில் செயற்பட்டுள்ள நிலையிலும் மக்களின் கடும் எதிர்ப்பினால் அங்கிருந்து வெளியேறியுள்ளனர். இதனையடுத்து வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்திற்கு சென்று அங்கிருந்து மீண்டும் அளவீடு செய்யும் நோக்கில் மணற்காடு நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்கு தயாராக நின்றதை அறிந்திருந்தவர்கள் செம்பியன்பற்று பிரதேசத்திலிருந்து திரும்பிச் சென்றுள்ளனர். தம்மில் பலருக்கு குடியிருக்க காணிகள் இல்லாத நிலையில் உள்ளதாகவும் இந்த நிலையில் தனியார் நிறுவனம் ஒன்றிற்கு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளரால் காணி வழங்கப்பட்டதை தாம் எதிர்ப்பதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.